வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஏக்கர் 5 சென்ட்டில் ஒரு அருமையான பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் பிரிமியர் நகருங்க. நான் பிரிமியர் நகர் பக்கத்துலேயே இந்த பூமி வந்துடுதுங்க. கரெக்டாக 3 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சைட்டுங்க. சைட்டு ஒட்டின பூமிங்க இது. அதனால் எல்லா பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டாக நம்ம எதாவது பிரிக்கணும் அப்படின்னாலுமே இது சூப்பரான ஒரு பூமிங்க. மொத்தம் 3 ஏக்கர் 5 சென்ட் இருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. சைட் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி சைட் ரோடு போய் கரெக்டாக பூமியிலே ஜாயிண்ட் ஆகுதுங்க. எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. அதனால் நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது டிடிசிபி பிரிக்கணும் அப்படின்னாலும் கூட பிரிச்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறும் ஒன்று இருக்குங்க, 3 வீடு இருக்குதுங்க. மொத்தம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 1,50,00,000 ஃபைனல் ரேட்டு கேட்குறாங்க ஏக்கரு. ஏன்னா இது சைட் ஒட்டியே ஏக்கர்னால இந்த வேல்யூஷன் இருக்குங்க. அதுவும் மெயின் ரோட்லேருந்து வெறும் 1.25 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குங்க. இதில் மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 தென்னை மரங்கள் அருமையான காப்பில் இருக்குங்க. மீதி எல்லாமே வெறும் பூமியாக தான் இருக்குங்க. 3 வீடு, ஓட்டு வீடு, ஒரு மீடியமான ஓட்டு வீடு, 3 வீடு இருக்குங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம ரேட்டு அனுசரித்து வாங்கலாங்க. கிணறு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கிணறு இதுதான். உங்களுக்கு சின்ன உர கிணறுங்க. அந்த காலத்தில் தண்ணி நம்ம சேர்ந்து வாங்கலாங்க, அந்த மாதிரி உர கிணறு. அதுலேயுமே ஒரு 20-25 அடி தான் இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு தண்ணி இருக்குங்க இந்த வேசையிலையுமே. அதனால் தண்ணிக்கு இந்த ஏரியாவுக்கு பஞ்சம் இல்லைங்க. அவங்க ஒன்றும் விவசாயம் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லாதனால அவங்க ஒன்றும் பெருசாக பண்ணாமல் இருக்கிறாங்க. ஒரு ஈபி கூட இல்லை. பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக ரேட்டு நாங்கள் உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.